அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஓ இன்னைக்கு கிளைமேட்டு கொஞ்சம் மோசமாக தான் இருக்குது. சிம்பா இங்கே உக்காந்துருக்கு. டைகரை காணா. அடா சிம்பா, ஜிம்பா ஜிம்பா ஜும்பா ஜும்பா. டைகர் எங்கே போச்சு? டைகரும் காணா, அந்த சோட்டியும் காணா. இன்றைக்கி காலையிலேருந்து நேற்று நைட் நல்ல மழை. ப்ரௌனி அங்கே இருக்குது. அப்படியா? ப்ரௌனி அங்கே இருக்குது. டைகரை பிடிக்கணுமே. இவங்களை கட்டி போட்டோம்னா அவங்கள போய் அவுத்துடலாம். டைகர் டைகர் எங்கே போச்சு? ஆளக்கானா. இது யார் அங்கே கொண்டு போய் கட்டி வச்சுருக்குது? இங்கே இதுக்கு இதுக்கு போட்டு வச்சுருக்கு. அங்கே கொண்டு போய் கட்டி வச்சுருக்காங்க. மாற்றி கட்டி வச்சிடலாம். ஸோ இவனுங்க மூணு பேர்த்தையும் கட்டி போட்டாச்சு. இது கூடயே வருவான். கொஞ்சம் லைட்டாக வெயில் அடிக்குது. போய் கோழிகளை அவுத்துட்டுலாம். அவங்கள ஃப்ரீ பண்ணி விட்டோம்னா இன்றைக்கினா கொஞ்சம் காலையிலேருந்து கிளைமேட் ஒன்றும் ஓவர்ஸ் இல்லை. அதனால் நம்ம இந்த ஒரு மணிக்கு கடைக்கு போகிறப்ப பிடிச்சி அடைச்சி விட்டு போயிட வேண்டியதுதான். அதான் ஒரே வழி. இல்லை எதுவும் வெயில் எதுவும் இப்போ லைட்டாக வெயில் அடிக்குது. அதே மாதிரி வெயில் எதுவும் வந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாக விடலாம். இன்றைக்கி பிளான் அதுதான். காலையில் ரொம்ப மோசமாக இருந்துச்சு. என்ன பண்ணுது என்ன பண்ணுது? இங்கே இந்நேரத்துக்கு எல்லாம் இன்னும் மேலே ஏறி நின்றுருக்குமே. சரிங்க, நம்ம சவுண்டை கேட்டால் தாங்க வருது. நம்ம சவுண்டை கேட்டாலே எல்லாம் ஓடியாந்துருக்காங்க. நான் எல்லாம் சைலண்ட்டாக இருந்தவும் பயந்துட்டேன். நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது உள்ள ரெண்டு இருக்குது, பத்து பதினொன்று பத்து பதினொன்று வா. ஏய் ஏய் ஏய், மிச்சம் ஒன்று ஆர்டர் போடணும், அதுதான் ஒன்றும் போடாமல் உட்காந்துட்ருக்கேன். கிளைமேட் வேறு மோசமாக இருக்குது. என்ன பண்ணுது இது? குஞ்சு கிஞ்சு பறிச்சிருச்சா? சரி ஓகே, இப்போ இதுக்கு தீனி போட்டு அதுங்களுக்கு அரிசியை போட்டு விட்ற வேண்டியதான். அரிசியோ கோதுமையோ போட்டுறான். அது வேறு வாங்கணுமா, தீனி வேறு வாங்கணுமா? தீனி வாங்க மறந்துட்டேன். போய் எல்லாம் இது பண்ணிடலாம். எதுக்கு அதை தூக்கி பார்ப்போமா என்ன பண்ணுதுன்ட்டு. இல்லாட்டி திறந்து விட்டது நேராக வெளில வந்துடுவா. குஞ்சு கிஞ்சு பொரிச்சிருச்சா? ஐயோ, குஞ்சு பிறந்து இறந்துருச்சு. ஒழுங்காக வரல, வேஸ்ட் ஆயிடுச்சு. குஞ்சு பொரிச்சு இறந்துருச்சு. அங்கே வாரு அங்கே வாரு அங்கே வாரு. அது எங்களை துரத்துறதுலேயே தான் இருக்குது. டவுட்டாக இருந்துச்சுன்றா அது இல்லைன்னா திறந்துட்டோம்னா வெளில வந்துடும். அது குஞ்சு பொரித்து முட்டையிலேருந்து வெளில வரல, அப்படியே இறந்துருக்கு. அதான் பிரச்சனை. சரி, ஹை அல்ஹம்துலில்லாஹ், இதெல்லாம் இந்த அளவுக்கு வந்துச்சு. இதுங்க வந்தது பெருசு. சரி பார்ப்போம்.
இந்த கருப்பு நாய் நம்ம எங்கே போனாலும் கூடயே வந்துடுது. ஆனால் அந்த இதைத்தான் நான் ரொம்ப நாளாக இதை வீடியோ எடுக்கணுன்ட்டே இருந்தேன், எடுத்துட்டேன் இன்னைக்கு. அடி இது விட்டு இறங்கி அடித்து தள்ளிடுது. அந்த அளவுக்கு கொஞ்சம் அக்ரெசிவான பிள்ளை இது. பரவாயில்ல, நல்லா மெயின்டைன் பண்ணிக்குது. ஸோ இவங்கெல்லாம் இங்கே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்காங்க. மழை லைட்டாக அப்படி தூத்த போடுது. கேட் ஓப்பனில் தான் இருக்குது. அநேகமாக உள்ளார போயிருங்கன்னு நம்பிக்கை இருக்குது. அப்படி இல்லைனாட்டி வேண்டாம், நம்ம போய் அடைச்சிக்கலாம். தானாக உள்ளார போய் பழக்கணும். அதுதான் அது ஒரு மெ பெரிய விஷயம். அது உள்ளார போய் பழகிடுச்சுனாவே போதுமானது. இந்த இதுங்கெல்லாம் இங்கே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. அந்த குஞ்சுங்கள்லாம் எங்கே போய் சுற்றுது பாருங்கள். அங்கே போயிடுச்சு சாக்கடைக்கு. வேறு அது குஞ்சுங்க எல்லாம் அங்கே சுற்றிக்கிட்டு இருக்கு. இதுங்களை என்ன பண்ணுறது? ஆ ஒன்று ரெண்டு இங்கே ஒரு ரெண்டு மூணு குஞ்சுங்க மட்டும்தான் இங்கே இருக்குது. மீதி எல்லாம் அங்கே அங்கே சாக்கடையில் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்காங்க எல்லாம். மழை தூறுது, வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இவ வேறு வெளில வந்துட்டா. இவ ஏன் வெளில வந்தா? பொடி உள்ள பொடி. கடைக்கு போயிட்டு வந்துட்டு கோழி அடைச்சிக்கலான்னு சொல்லி போட்டு கடைக்கு வந்தேன். மக்கா செம மழை பிடிச்சிருச்சு. அங்கே என்ன நடக்குதுன்றே ஒன்றும் புரியல. மண்டையெல்லாம் பிச்சுக்குது. மழை விட்டு போட்டு எடுக்குது. காற்று லைட்டாக கொஞ்சம் நின்றுச்சுன்னா ஓடிடலான்ட்டு பார்க்குறேன். பாருங்க, செம மழை தக்கா போடு போட்டுக்கிட்டு இருக்கு. என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, எப்படி போகிறது? அங்கே வீட்டில் அண்ணன் இருந்தாவாச்சும் அண்ணன் கோழிலாம் அடைச்சிருவாரு. அவரும் இல்லை. என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. லைட்டாக மழை விட்டுச்சு, அப்படியே கிளம்பிட்டோம். எனக்கு என்னென்னா, இந்த மழை பெருசாக பெய்ய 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 கோழி குஞ்சுங்கள்லாம் என்ன ஆச்சு, என்ன பண்ணுதுங்க? எதுக்குன்னா நான் கதவை திறந்தா வச்சுட்டு வந்தேன். இருந்தாலும் ஒரு பயம். ரொம்ப பெருசாக பெஞ்சு வேறு மழை. இப்பயும் லைட்டாக தூறிக்கிட்டு தான் இருக்குது. இருந்தாலும் நம்மளுக்கு அதுங்களை போய் அடைச்சிட்டா தான் ஒரு மன திருப்தியாக இருக்கும். எப்படியும் நனைஞ்சிருக்கும் பாவம், எல்லாம் நனைஞ்சிருப்பாங்க. இல்லைனாட்டி இந்த சைடு எதுவும் வந்து உக்காந்துருக்காங்களா, என்ன பண்ணனாங்க, எதுவுமே புரியல. இங்கிட்டு பார்த்தீங்களா, வர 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 இங்கிட்டு பிடிச்சிக்கிச்சு மழை. ஐயய்ய, இப்போ லாரிக்காரன் கொஞ்சம் வழி விட்டானா சர்ருன்னு போயிடலாம். லாரிக்காரனும் வழி விட்டு தொலைய மாட்டேங்கிறானே. ஏ வா, போகலாம் போகலாம் போகலாம். ஐயோ, இந்த சாக்கடைங்க வேற. ஐயய்ய, அடுத்த மழை பெரிய மழை வரக்குள்ளார நம்ம போய் போயிடணும் வீட்டுக்கு. அதுதான் இப்போ லைட்டாக தான் தூருது, பெருசாக வர மாதிரி இருந்துச்சு. வானமும் கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்குது. ஓடிடலான்னு நினைக்கிறேன், பார்ப்போம். எப்படியாச்சும் போய் சேர்ந்துடணும். வீடு போகிற வரைக்கும் கொஞ்சம் பெரிய மழை, வீடு போய் கோழி அடைக்கிற வரைக்கும் கொஞ்சம் பெரிய மழை வராமல் இருந்துச்சுன்னா போதும். எதுக்கு நான் வீட்டில் சொன்னேன், கொஞ்சம் பார்த்து அடைக்க முடிஞ்சு அடைச்சிருங்கன்னு சொன்னேன். ஆனால் அவங்களால எப்படி இந்த மழையில் எப்படி அவங்களால அடைக்க முடியும்? நம்மளாம் நான்லாம் நான் நினச்சிட்டே போய் ஏதாச்சும் பண்ணிடுவேன், பட்டுன்ட்டு அடைச்சிருவேன். ரெண்டாவது அதுங்க எங்கேயும் உள்ள கீழே எதுவும் இருந்துச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. கீழே மேய்ஞ்சிட்டு இருந்துச்சுன்னா அவங்க எங்கே போய் தேடுவாங்க பாவம். அதுதான் ஒரு பயம். இப்போ நான் இருந்தேன்னா எங்கேயாச்சும் எங் அது எங்கே உக்காந்துருக்கோ அந்த இடத்துக்கு போய் நம்ம தேடி அடைச்சிட்டு வந்துடுவோம். சரி, போயிட்டு என்ன ஆச்சுன்னு பார்த்துட்டு அதை வீடியோ எடுக்கலாம். ஸோ இங்கிட்டலாம் வந்து மழை கப்புன்ட்டு விட்டுருச்சு. அங்கே பாருங்க, சிச்சா வீட்டில் இருக்க கோழிங்கெல்லாம் அவங்க ஃப்ரீயாக தான் வெளியே விட்ருக்காங்க. அவங்க தைரியமாக வெளியே விட்றாங்க. இருந்தாலும் நல்லா இருக்கே. ஏன்னா இந்த கோழிங்க இந்த மழையில் நனைஞ்சிச்சுன்னா பட்டுண்டு அதுங்களுக்கு பாவம் சளி பிடிச்சிரும். அப்புறம் அதில் வேறு நிறைய டேமேஜ் ஆகும். அடைச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம்ப்பா, எல்லாம் வந்துருச்சான்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக அடைச்சிருக்காங்க. இது இருக்குது, சேவை மேலே உக்காந்துருக்கு, அவ உக்காந்துருக்கா. கிரே கோழி என்னாச்சு? கிரே கோழி ஆளை காணா. இது எல்லாமே வந்துருச்சா? கிரேவை காணாமே. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பத்து ரெண்டு நாலு. அடியில் ஒன்று உக்காந்துருக்கு. ஓகே, கிண்ணி கோழி மேலே உக்காந்துருக்கு. சேவை அங்கே இருக்குது, கருப்பு இங்கே இருக்கா. கிரே மட்டும் எங்கே போச்சுன்னு தெரில. ஸோ இந்த முட்டையை நம்ம எடுக்க விட்டோம். இது எந்த முட்டையை எடுத்து வச்சுட்டு உட்காந்துருக்கு? ஏதோ ஒன்று எடுத்துகிட்டு வச்சு உட்காந்துருக்கு. அதை டிஸ்போஸ் பண்ணணும். ஓகே, இவங்க ஆறு பேர் இருக்காங்களா? ஒன்று ரெண்டு மூணு நாலு. உன்னை ஒன்றும் பண்ணல, ஒன்றும் ஒன்றும் பண்ணல, ஒன்றும் பண்ணல. எல்லாம் பத்திரமா வந்து சேர்ந்துட்டிங்கன்னா தான் பார்த்துச்சு. Okay right.
அங்கேருந்து அடித்து உளுந்து ஒடியாந்து கோழிங்கெல்லாம் அடைச்சிட்டு அப்பாடி நிம்மதியாக உக்காந்தா வெயில பார்த்தீங்களா சுள்ளுண்டு அடிக்குது. இதெல்லாம் என்ன பண்ணுறதுங்க? என்ன ஒரு வெயில் அடிக்குது பார்த்தீங்களா? அங்கே எல்லாம் ப்ரௌனி டைகரு சிம்பா எல்லாம் வெயிலில் உட்காந்து குளிர் காஞ்சிக்கிட்டு இருக்கானுங்க. இந்த மழைக்கு ஒரு மனசாட்சியே இல்லையா? ஆ பாருங்க என்ன வெயில் அடிக்குதுன்ட்டு. இந்நேரம் வரைக்கும் போட் பொழந்து கட்டுச்சு. பொழந்து கட்டுட்டு இப்போ பாருங்க எவ்வளோ நல்லா இருக்குன்ட்டு. சரி, அல்ஹம்துலில்லாஹ் நம்ம அடைச்சாச்சு. அதுங்கெல்லாம் அழகாக நீட்டாக உக்காந்துருக்குங்க வரிசையாக மழைக்கு. நேற்று ஒரு பத்து கோழி வாங்கி விட்டாப்புல வாத்து. நேற்று ஒரு பத்து கோழி வாத்து எல்லாம் வாங்கினார். வாங்கி விட்ருக்கா, கொஞ்சம் வாங்கி விட்ருக்காரு, நாளியில் வாங்கியிருக்காரு. சரி, நம்ம நானும் வாங்கலான்னு தான் பார்த்தேன். அப்புறம் நம்மள்ட்ட இந்த இதெல்லாம் இப்போ இதே ஒரு பதினொன்று குஞ்சு இருக்குது, அதை வச்சு பாதுகாத்தா போதும். பதினொன்று அது ஒரு ஆறு ப பதினேழு ஆச்சுல, அதிலேருந்து பிக்கப் பண்ணி வந்தாலே போதும்ன்ட்டு கம்முன்ட்டுன்ட்டேன். கின்னி கோழி மட்டும் சொல்லி வச்சுருக்கேன், அதை வந்துச்சுன்னா ஆட் பண்ணிக்கலான்ட்டு.